Welcome friends, எல்லாருமே சூப்பராக ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவில் செய்கிற இடியாப்பமும் தொட்டுக்கிறதுக்கு திருநெல்வேலி பாப்புலர் சொதி குழம்பு தான். முதல்ல சைட் டிஷ்ஷை ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா மெயின் டிஷ் ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் முக்கியமாக 2 காய்கறியை நான் மிஸ் பண்ணியிருக்கேன். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு குக்கரில் நல்லா தண்ணி சூடானதும் இந்த காய்கறி எல்லாத்தையுமே வந்து அதில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பையும் வாஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு விசில் போதும். ஒரு மண்சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, 4-5 துண்டு இஞ்சி, 2 வரமிளகாய், இது பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ குக்கர் ஆறுனதும் வேக வச்சுருக்க காய்கறி பருப்பு அது கொதி வந்ததும் நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு 2 தேங்காய் பால், முதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு. இப்போ டேஸ்ட் பார்த்துருங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் லெமனையும் வந்து பிழிஞ்சிட்டோம்னா சூப்பரான கல்யாண சொதி ரெடி. இப்போ மாப்பிள்ளை சம்பா இடியாப்பத்துக்கு நான் 1 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவு தண்ணி, 1 டீஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவு உப்பு. தண்ணி நல்லா தளதளன்னு கொதித்ததும் மாவு இந்த மாதிரி சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் ஒரு கிளிப்பிங் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு, மாவு எப்படி பிசைஞ்சிருக்கேன் அப்படின்றத. நான் இந்த அச்சில் தான் வந்து இன்றைக்கி இடியாப்பம் பிழிய போகிறேன். எப்பயும் போல் மாவை இதில் சேர்த்துட்டு அப்படியே பிழிஞ்சிட வேண்டியது தான். ஆவியில் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா ஹெல்த்தியான மாப்பிள்ளை சம்பா இடியாப்பம் ரெடி. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாமா? சுட சுட இடியாப்பம் கமகமன் தேங்காய் எண்ணெய் வாசனையோட சொதி அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.